இந்த ICCC என்பது மழைக்காலங்களில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்தியாவிலே முதல் முறை தான் சென்னை மாநகராட்சியில் இத்திட்டம் வந்து துவங்கிப்பட்டது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால். ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் வந்து அந்த பகுதிகளிலேருந்து எந்த அளவுக்கு மழை பெய்ய இருக்குது ப்ரெடிக்ஷன் எல்லாமே வந்து நம்ம தொழில்நுட்பத்தினால அங்கே நிறைய சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ எவ்வளோ நேரம் மழை பெய்யும், எந்த சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யும், எந்தெந்த பகுதிகளெல்லாம் தண்ணி நிற்கும், எந்தெந்த பகுதிகளெலாம் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் ஒரு ஒரு கல்யாண மண்டபம், மாநகராட்சிக்கு உட்பட்ட கல்யாண மண்டபத்துலேயும் வந்து பொதுமக்கள் அங்கே போய் தங்கியிருக்காங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்காங்க, இப்படி அனைத்துமே சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுமே கண்காணிக்கும் வகையில் வந்து இந்த ICCC வந்து செயல்பட்டிருந்தது. இந்த ஆண்டும் கூடுதலாக கவனம் வைத்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. வடசென்னை உட்பட்ட பகுதிகளெல்லாம் நீங்கள் குறிப்பிட்ட இந்த வேசார்படி, புளியாந்தோப்பு பகுதிகளெல்லாம் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 நாள் 10 நாள் தண்ணி நிற்கக்கூடிய சூழல் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் அதை வந்து அப்ரூவ் படுத்தக்கூடிய சூழல் இருக்குது. அது வந்து மாநகராட்சி சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட ஆணைக்கிணங்க ஏற்படுத்திய கட்டமைப்புகள்னால தான் ஏற்படுத்தியிருக்குன்னு தெரியும்.